எவ்வளவு பெரிய அழகான ஆலமரம் பாருங்க. இன்றளவும் இயற்கைக்கு எவ்வளவு அழகு சேர்த்து கொண்டு இருக்கிறது பாருங்கள். விழுதுகளெல்லாம் எவ்வளவு அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் விழுதுகள் தான். இது முழுக்க முழுக்க விழுதுகள். கோயிலோடைய பின்புலத்தில் இருக்குது. இதெல்லாம் விழுதுகள். இங்கே பாருங்கள், விழுதுகள் எப்படி இருக்குது பாருங்கள். இயற்கை நமக்கு கொடுத்த கொடைகளெல்லாம் பாருங்கள், எவ்வளவு அழகு. இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. நாம் எதை தொலைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் பார். நம் ஒரு தலைமுறையின் எச்சங்கள் இவைகள். கிராமப்புற தேவதைகளின் எச்சங்கள். குதிரை வாசியினுடைய ஒரு வடிவம் அழகாக இருக்கும். இந்த ஆலமரத்தடியில் ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் பராமரிப்பு கட்டடங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் எவ்வளவு அழகு பாருங்கள். அப்படியே மேல் நோக்கி அப்படியே ஆகாயத்தை வானம் பார்க்கும்போது எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். சூரியன் எட்டி பார்க்குறாரு. பார்த்தீங்களா? விழுதுகள்.
இந்த கோயிலில் இந்த வேர்லேயே எத்தனை எச்சங்கள் இருக்குது பாருங்கள். இறைவனுடைய துகள்கள் அங்கொன்று இங்கொன்றுமாக புலப்படுகிறது. இது பாண்டிச்சேரிக்கு அருகில் உள்ள ஒரு கிராமங்களில் இருக்குது. இது பாண்டிச்சேரியை நியரஸ்ட்டு, பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கிற என்னது சிவராந்தகம் என்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.